உங்களுக்காக ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லும்படியாக வந்திருக்கிறோம். இந்த சத்தத்தை நீங்கள் எங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சொல்லுகிற வார்த்தைகளை கொஞ்சம் காது கொடுத்து கவனமாய் கேளுங்கள். நம்முடைய வேத புஸ்தகத்திலே ஒரு வார்த்தை இப்படியாய் சொல்லியிருக்கிறது. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற ஒளி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதையே தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தை, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இதை கேட்கிற ஜனம் சொல்லலாம், நாங்கள் என்ன இருளில் இருக்கிறோம், ஒன்றும் விளங்கல நீங்க சொல்றதுன்னு எதிர்பார்க்கலாம். இருள் என்று சொல்வது வெளிச்சத்தை இப்போ இப்ப எழுதி எரிந்து கொண்டிருக்கிற இந்த விளக்கெல்லாம் அணைஞ்சு போனா ஏற்படுகிற இருட்டு கிடையாது. பைபிள் சொல்லுகிற இருள் இருட்டு எதை சொல்லுகிறது என்றால், உங்கள் இருதயங்களிலே காணப்படுகிற பலவிதமான போராட்டங்கள், நெருக்கடிகள், வெளியே சொல்ல முடியாது இருக்கிற எல்லா மனக்கவலைகள் உங்கள் வாழ்க்கையே இருட்டடிப்பு செய்கிறதாக அதனுடைய அர்த்தமா இருக்கிறது. அநேகருக்கு கடன் போராட்டத்தின் காரியங்கள் ஒரு இருட்டை போல வாழ்கிறார்கள். அநேகர்கள் வியாதியினால ஒரு இருளான வாழ்க்கைக்குள்ளே வாழுகிறார்கள். அநேகர்கள் குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள், உறவுகளுக்குள்ள சமாதானம் இல்லை, உறவுகளுக்குள்ள பிரிவினை, பலவிதமான காரியங்களினால வாழ்கிறார்கள். ஆனால் வெளியே காண்பித்துக் கொள்வதில்லை. எல்லாருக்கும் நடுவுல ஒரு சம ஒரு நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக் கொள்றாங்க. ஆனா ஒவ்வொரு இருதயங்களையும் நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு இருதயங்களையும் ஒவ்வொருத்தருடைய மனதுக்குள்ளே இருக்கிற காரியங்களை யாராவது விசாரித்து பார்த்தா சொல்லுவாங்க, பலவிதமான போராட்ட நெருக்கடிகளை குறித்து சொல்லுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பைபிள் சொல்லுகிறது, மனிதர்கள் தான் முகத்தை பார்ப்பார்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ உங்கள் இருதயங்களை பார்க்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் வெளியில சொல்ல முடியாது இருக்கிற எப்பேற்பட்ட போராட்டங்களா இருந்தாலும், எப்பேற்பட்ட வேதனைக்குரிய காரியங்களா இருந்தாலும், இயேசுவே என்று நீங்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தையில அந்த காரியத்துக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் வழிவாசலை திறந்து கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். நாங்கள் இந்த பாண்டிச்சேரி பட்டணத்திலிருந்து எம்பிஏ சபையின் சார்பாக, இந்த பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிற ஊழியத்தின் சார்பாகவும், அருமையான ஐயா நித்யானந்தம் ஐயாவின் சார்பாகவும் நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற, நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிற, நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை நீங்கள் நோக்கி பாருங்கள். ஒருவேளை யோசிக்கலாம், எங்களுக்கு ஆலயத்துக்கு போறதுக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, எடுத்த உடனே சபைக்கெல்லாம் போக எங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, நீங்கள் இருக்கிற இடங்கள், உங்க இரவு நேரங்கள், உங்களுடைய போராட்டமான நேரம், கண்ணீரான நேரம், நீங்கள் அமர்ந்திருக்கிற இடத்துல, பயணம் பண்ற இடத்துல, நீங்க என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, ஒரு மனுஷனத்துல பேசுவதை போல இயேசுவே என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, என் குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, என் பிள்ளைகள் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் மாற்ற உங்களால முடியுமா? நீங்க வேண்டி பாருங்கள். அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் குரலுக்கு செவி கொடுக்கிறதுக்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நான் கூடி வந்திருக்கிறவங்க எல்லாரும் பாருங்க, ஒருவேளை வாலிப பிள்ளைகளா இருக்கிறோம், பெரியவங்க சின்னவங்க எல்லாம் கலந்திருக்கிறோம். அவரவர்கள் நிலைகளுக்கு ஏற்றபடி கர்த்தர் நன்மை செய்தபடினால்தான் நாங்கள் இந்த இயேசுவை குறித்து அறிவிக்க தைரியம் உள்ளவர்களாக வந்திருக்கிறோம். ஒரு பேர் சில பேர் சொல்லுவாங்க, என் புருஷனுடைய குடியை மாற்றுகிறதற்கு எவ்வளவோ காரியங்களை முயற்சி எடுத்துட்டோம், அவர் மாறினது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவார்கள், என் பிள்ளைகளை நல்ல வழியில் நடத்த ஆசைப்படுறோம், ஆனா ஒரு நாள் என் பிள்ளைகள் கீழ்ப்படியாது இருக்கிறார்கள் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவார்கள், எங்கள் வீடுகளில் புத்திர பாக்கியமே இல்லாது இருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு கடன் அடைத்தால் இன்னொரு கடன் என் வீட்டுக்குள்ள வந்துருதுன்னு சொல்லுவார்கள். இப்படி நீங்கள் எப்பேற்பட்ட போராட்டத்துக்குள் இருந்தாலும் சரி, இயேசு என்கிற ஒருவர் போதும் உங்கள் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனையும் மாற்றுகிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் எல்லாரும் உங்களை எங்களும் நாங்கள் கண்ட சந்தோஷத்தை காண நீங்களும் வாருங்கள் என்று அழைக்கிறோம். நீங்கள் இருளுக்குள்ளே இருக்காதீங்க. சில நேரங்களில் ஒரு பித்து பிடித்ததை போல சில பேர் வீடுகளில் உட்கார்ந்து இருப்பீங்க. எனக்கு மரியாதை கிடையாது, என் வார்த்தைக்கு யாரும் செவி கொடுக்கிறது கிடையாது, என் குடும்பத்தின் நிலை அடுத்த கட்டத்துக்கு போகுமான்னு தெரியாது, இப்படி புலம்பி தீர்க்கிறீங்களா? இயேசுவை நோக்கி பார்த்து உங்கள் இருதயத்தின் மனக்கவலைகள் எல்லாம் ஒருத்தர் இறக்குங்க. உங்கள் படுக்கை நேரத்தில் அவரை பார்த்து சொல்லுங்க. உங்க படுக்கையில படுத்து கிடக்கும் போதே, இயேசுவே என்னவோ சொல்லிட்டு போறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நன்மை செய்திருக்கிறீங்களாமே, எங்களுக்கும் செய்யும் என்று சொல்வீர்களானால் நீங்கள் எதிர்பார்க்கிற இடத்துல எதிர்பார்க்கிற விதத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற இயேசு உயிரோடு இருக்கிற தெய்வம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். உங்கள் அழுகையின் கண்ணீரை பார்க்கிற தெய்வமா இருக்கிறார். உள்ளத்தின் அடிமனதில் இருக்கிற போராட்டங்களை அறிகிற தெய்வமா இருக்கிறார். ஆகையினாலே இந்த சத்தத்தை கேட்க எல்லாரும் இந்த நிமிஷத்தில் அல்ல, இப்போது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இயேசுவே என்று சொல்லுங்கள், அவர் உங்கள் காரியங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான காரியம் தேவை என்றால் எங்கள் நடுவுல எங்கள் அருமைக்குரிய ஐயா நித்யானந்தம் ஐயா இதே பகுதியில ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனை நடத்துறாங்க. நீங்க அவரை தொடர்பு கொண்டால் இன்னும் நிறைய காரியங்கள் சொல்லிக் கொடுப்பார், உங்களுக்காக ஜெபிப்பாங்க, கற்றுக் கொடுப்பார்கள். உங்கள் வாழ்க்கை எல்லாம் ஒளிமயமாய் வெளிச்சமாய் கர்த்தர் மாற்றுவார் என்று சொல்லி மனமாற எங்கள் சபையின் சார்பாக, எம்பிஎஸ் சபையின் சார்பாக உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறுகிறோம். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. ஆமென், ஆமென்.